கொரோனரி ஆர்டரி கால்சியம், அதாவது கால்சியம் வந்து உங்களோட ரத்த குழாய் உங்க கொரோனரி ஆர்டரியில் டெபாசிட் ஆனால் அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் நல்லது, சில நேரங்களில் கெட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏன் டாக்டர் இப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்க, உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க ரத்த குழாயில வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இன்ஜுரி ஏற்பட்டால் அங்க போய் கால்சியம் வந்து இமீடியட்டா டெபாசிட் ஆகலாம். அப்போ அப்படி டெபாசிட் ஆகிக்கிட்டே இருக்கும்போது என்ன அர்த்தம்னா நிறைய இடத்துல உங்களுக்கு இன்ஜுரி ஆகிக்கொண்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ நிறைய இடத்துல கால்சியம் டெபாசிட் ஆகும்போது டெஃபினட்டா உங்களுக்கு தெரியும் உங்களோட இன்ஜுரி லெவல் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு இன்ஜுரினால வந்து உங்களுக்கு மாரடைப்பு ஏற்படலாம். அப்படி இருக்கும்பொழுது நிறைய கால்சியம் டெபாசிட் ஆகும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப தீமையை விளைவிக்கக்கூடியது. அதே நேரத்தில் எல்டர்லி பீப்புள், நீங்க வந்து ஒரு 65 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு எப்பொழுதுமே நீங்க ஒரு ஆஞ்சியோகிராம் செய்தால் கால்சிஃபைடு ஆர்டரி அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து மெக்கானிசம் வேற. இங்க என்ன ஆச்சுன்னா அவங்க ரத்த குழாயில ஒரு அடைப்பு இருக்கு, அந்த அடைப்புல கால்சியம் டெபாசிட் ஆகிறதுனால அந்த அடைப்பு வந்து கடுமையாகுது, அதாவது ஸ்டிஃப் ஆகுது, உடையாமல் பாதுகாக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பிளாக் உடையாமல் இருப்பதற்கு கால்சியம் வந்து உதவி புரிகிறது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த பிளாக் உடையாமல் இருப்பதன் மூலம் வந்து கால்சியம் வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கக்கூடும். அப்போ சில நேரங்களில் கால்சியம் அதிகமா இருக்கிறது வந்து பிளாக் வந்து ஸ்டேபிள் ஆகி உடையாமல் பார்த்துக் கொள்கிறது. ஸோ அந்த நேரத்தில் வந்து கால்சியம் வந்து நல்லது. அதனால வந்து எல்டர்லி பீப்புள் எல்லாரும் வந்து எனக்கு கால்சியம் டெபாசிட் ஆயிடுச்சு, ஒரு வெசல்ல 90% வெசல்ல வந்து நிறைய கால்சியம் இருக்குன்றதை பத்தி கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு வலி வரவில்லை என்றால் அந்த கால்சியம் டெபாசிட் உங்களை பாதுகாக்கும் ஹார்ட் அட்டாக்கிலிருந்து.